الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين قال الحافظ ابن حجر رحمه الله في كتابه بلوغ المرام باب الأذان عن عبد الله بن زيد بن عبد ربه رضي الله عنه قال طاف بي وأنا نائم رجل فقال تقول الله أكبر الله أكبر فذكر الأذان بتربيع التكبير بغير ترجيع والإقامة فرادا إلا قد قامت الصلاة قال فلما أصبحت أتيت رسول الله صلى الله عليه وسلم فقال إنها لرؤيا حق بن بن عبد அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நான் என்னுடைய கனவில் ஒரு நபரை கண்டேன் அவர் என்னுடைய கனவில் சுற்றி வந்தார் இந்த வார்த்தையை வண்ணமாக அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்ற அதான் அதானுடைய சொல்லி கொண்டே இருந்தால் இரண்டு இரண்டு முறையாக குறிப்பாக எல்லா விஷயத்தையும் இகாமத் என்பது அனைத்தையும் ஒரு முறை கூறினார்கள் கது காமதி தவிர எப்பொழுது நான் காலை அடைந்தேனோ நபிகள் அலஹி இடம் வந்து என்னுடைய பற்றி கூறினேன் நபி கூறினார்கள் இது சத்தியமான ஒரு கனவாக உண்மையான ஒரு கனவாக இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் சுல்லாஹ் அலி செல்லம் அவருடைய கனவை அங்கீகரித்தார்கள் வினைத்து கூறிய முஸ்லிம்களே நாம் தொடர்ச்சியாக தொழுகை சம்பந்தப்பட்ட பாடங்களை நாம் பார்த்து வருகின்றோம் இதுவரை நாம் தொழுகையுடைய நேரங்கள் எப்பொழுது தொழுக வேண்டும் எப்பொழுது தடுக்கப்பட்டது எந்த நேரத்தில் தொடர்பான விஷயங்கள் அதான் என்பது அன்புக்கு இது இரண்டாவது ஹிஜரியில் கடமையாக்கப்பட்டது இந்த அதானை பொதுவாக எப்பொழுது இஸ்லாத்தில் மக்கள் இஸ்லாத்தை தழுவ ஆரம்பித்தார்களோ மதினாவில் மக்கள் இஸ்லாத்தை ஏற்க ஆரம்பித்தார்களோ அங்கு ஜமாத்துடன் தொழுகை நிறைவேற்றுவது என்பது முன்கூட்டியே கடமையாக இருந்தது மக்காவிலே கடமையாகிவிட்டது அதை ஜமாத்துடன் நிறைவேற்றுவதற்காக இங்கு மதீனாவில் அந்த வாய்ப்பு இருக்கும் பொழுது சஹாபாக்களுக்கிடையே ஒரு மஷ்வரா நடந்தது எப்படி நாம் மக்களை நேரம் தொழுகையுடைய நேரம் வந்தவுடனே அழைக்கலாம் அதில் சிலர் பூக் என்று சொல்லக்கூடிய யூதர்கள் பயன்படுத்தக்கூடிய என்று சொல்வோம் இந்த இதுல நம்முடைய காலத்தில் பரவும் டிரம்ப் பொதுவாக ஊதக்கூடிய ஊதலை கொண்டு பொதுவாக மியூசிக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ட்ரம்ப் என்று சொல்வார்கள் அதை பயன்படுத்தக்கூடியவர்கள் இருந்தார்கள் யூதர்கள் அதை பயன்படுத்தலாமே என்று கூறினார்கள் இல்லை அது தேவையில்லை சொல்லும் பொழுது அதற்கு பிறகு நாகோஸ் என்று சொல்லக்கூடிய மணியடிக்கூடிய அந்த சத்தம் மணியடி சத்தத்தை பயன்படுத்தலாம் இரண்டால் இது நசாராக்கள் பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள் அதையும் நபி நவிசாரி செல்ல வேண்டாம் என்று நிராகரித்தார்கள் மூன்றாவது சரி நெருப்பை மூட்டலாம் ஒரு உயர்ந்த இடத்தில் உச்ச ஒரு மேலே இடத்தில் நாம நெருப்பை மூட்டலாம் அதை பார்த்து தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தொழுகையுடைய நேரம் வந்து விட்டது என்று வருவார்கள் என்று நபி சொல்லா அலி இஸ்லாம் கூறினார்கள் நெருப்பு என்பது இது பார்சிகள் நெருப்பை வணங்கக்கூடியவர்கள் ஜோராஸ்ட்ரியன் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய ஒரு வணக்க ஒரு விஷயமாக இருக்கின்ற அதனால் அதையும் வேண்டாம் என்று கலைந்து விட்டார்கள் இரவில் அப்துல்லா பின் ஜயத் பின் அப்துர் ரப்பி அப்துல்லா பின் ஜயத் ரதி அல்லான் அவர்கள் இந்த கனவை காண்கின்றார் அப்போ அதான் உடைய நாம் சொல்லக்கூடிய இதுவரை கிட்டத்தட்ட நாம் இந்த வரை நாம அதானுடைய கலிமாவை நாம் முழங்கிக் கொண்டிருக்கின்றோம் ஒவ்வொரு தொழுகையை அழைப்பதற்காக இது அப்துல்ல அவர்கள் பார்த்த கனவு நபி அங்கீகரித்தார்கள் இந்த ஹதீஸுக்கு இப்படிப்பட்ட விஷயத்திற்கு ஹதீஸ் தக்ரீரி என்று சொல்லப்படும் நபிகள்நாயகம் செல்ல அலிசலம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஹதீசு இதுவும் அமல்படுத்தக்கூடிய விஷயம் அப்ப நபி சொல்லா அலிஸ்லமிடம் வந்து தன்னுடைய கனவை பற்றி கூறினார் ஒருவர் என்னிடம் வந்து இதை விட இந்த இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு கற்றுத் தரட்டுமா என்று அதானுடைய அனைத்து வார்த்தைகளையும் அங்கு கொடுத்தார்கள் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்ர் அல்லாஹ் ஹக்கர் அல்லாஹ் அக்பர் அஷது அல்லாஹ இல்லாஹ இல்லல்லாஹ் அஷது அல்லாஹ இல்லாஹ இல்லாஹ் அஷது வன்ன முஹம்மது ரசூல் அல்லாஹ அஷ்ஹது வன்னம் முகம்மது ரசூல் அல்லாஹ் ஹையாலா சலா ஹையாலா சலா ஹையாலல் ஃபலா ஹையாலல் ஃபலா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் ல இல்லாஹ இல்லல்லாஹ் இந்த வார்த்தையை கற்றுக்கொடுத்தார்கள் அதே போல் எகாமத்தையும் கொடுத்தார்கள் எகாமத்தில் ஒரு முறைதான் இந்த அனைத்து வார்த்தைகள் சொல்லப்பட்ட அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஷ்ஹது அல்லாஹ இலஹ இல்ல அல்லாஹ் அஷ்ஹது வல்லம் முகமது ரசூல் அல்லாஹ் அதற்குப் பிறகு ஹையால சலாக்கு மட்டும் இரண்டு முறை கொடுத்தார்கள் ஹையால சலா ஹையாலா சலா கத காமதி ஒருமுறை வந்துவிட்டது தொழுகையை நாம் தொழுகைக்காக நேரம் வந்துவிட்டது தொழுகையை இகாமத் கொடுக்கப்பட்டது என்பதற்காக இரண்டு வார்த்தைகள் கத காமதி சலாத்து இரண்டு முறை கற்றுக் கொடுத்தாகின்றது அவர் முழுமையாக அந்த வார்த்தைகளை கூறினார்கள் இந்த இந்த பிறகு நபி சொல்லா அலி செல்லம் இது உண்மையான ஒரு கனவாக இருக்கின்றது என்று நபி சொல்லாசி அங்கீகரித்தார்கள் நபி சொல்லி செல்லம் பிலால் ரதி அல்லாவுக்கு உத்தரவிட்டார்கள் நீங்கள் இந்த சக்தீரை இந்த அதானை நீங்கள் சத்தமாக சொல்லுங்கள் அப்துல்லா பின் ஜெயத் ரஜிதா பார்த்தாரு கனவு ஆனால் நபி சொல்லா பிலாலுக்கு இந்த பொறுப்பை கொடுக்கின்றார்கள் அங்கு ஏனென்றால் பிலால் ரதி அல்லாவுடைய சப்தம் வந்து உறக்கமாக இருந்தது அங்கு நமக்கு மக்களை அழைப்பதற்கு என்பதுதான் அதான் சொல்லப்படுகின்றது ஆகையால் உறக்கமாக இருக்கக்கூடிய இவர்கள் அதை சொல்ல வேண்டும் என்றுதான் நபி அலிஸ்லம் அங்கீகரித்தார்கள் இதே கனவை என்று உமர்வையல்லாவும் பார்த்தார்கள் உடனே இந்த இவர் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டவுடனே பிலால் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டவுடனே நபி சொல்லா அலிஸ்லம் சென்று நபி சொல்லா அலுவலாமே இந்த கனவை நானும் கண்டேன் என்று அறிவிக்கும் பொழுது நபி சொல்லி மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள் அடிப்படையில் இந்த அதான் என்பது நிர்ணயிக்கப்பட்டது இரண்டு ஹிஜ்ரி சற்று சிதத்து பாருங்க சுகானில் எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவமான தொழுகைக்காக அழைப்பதற்காக மக்களை பள்ளிவாசலுக்கு அழைப்பதற்காக ஒரு மஷ்வரா செய்யப்பட்டது தரப்பில் ஒரு கனவில் வந்த இந்த வார்த்தைகளில் சொல்லப்பட்ட விஷயங்கள் இந்த வார்த்தைகள் நாம் பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய நிலைநாட்டக்கூடிய விஷயமாக இருக்கிறது இந்த அனைத்து விஷயத்தையும் வார்த்தைகள் நாம் பார்க்கும் பொழுது கவனிக்கும் பொழுது இதில் அனைத்திலும் நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அல்லாஹ் தனித்தவன் அவன் மிகப்பெரியவன் அவன் மகத்தானவன் அவனுக்கு இணை துணை யாரும் கிடையாது என்று நாம் சாட்சி ஒவ்வொரு நேரத்திலும் நாம் சாட்சியை விளங்குகின்றோம் என்றால் எவ்வளவு முக்கியத்துவமான ஒரு விஷயமாக இருக்கின்றது என்று நாம் அறியலாம் ஆக இந்த ஹதீஸில் நாம் பார்த்த விஷயங்கள் நபிசல்லா அலிஸ்லம் அவர் எப்படி கனவை பார்த்தார்களோ அப்படியே நபி சொல்லா அதை உண்மைப்படுத்தினார்கள் அதையே இதுவரை நாம் வரக்கூடிய வாழ்க்கையை நாம் நம்முடைய காலத்தில் நாம் இதை செய்கின்றோம் வரக்கூடிய தயாம நாள் வரை வரக்கூடிய முஸ்லீம்கள் இதை கொண்டுதான் பள்ளிவாசலுக்கு அனுப்புவார்கள் ஆக இந்த அமல் என்பது ஒரு இபாதத் இந்த இந்த அதான் கொடுப்பது என்பது ஒரு இபாதத் பொதுவாக அதான் என்பது அனௌன்ஸ்மெண்ட் என்று சொல்லப்படும் அதான் என்பதே செய்வது அனௌன்ஸ்மெண்ட் அப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட் செய்யக்கூடிய வார்த்தைகள் பயன்படுத்துவது என்பது இது ஒரு வணக்க வழிபாடு இது செய்வதால் இதில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்புகள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டது எப்படி என்றால் நாம் பார்ப்போம் கொடுக்கப்பட்ட அந்த மோதியனுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த சிறப்புகளை அறிந்தார்கள் என்று அவர்கள் குழுக்களிட்டு தான் செய்வார்கள் என்று ஹதீசிகள் வருகின்றது அதே போல மறுமை நாளில் மோதியனுடைய கழுத்து உயர்ந்திருக்கும் என்ன அல்லாஹு தலா அவர்களை கண்ணியமாக ஒரு இடத்தை எல்லா தல கொடுக்கக்கூடிய இருக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸிலிருந்து நாம் என்னென்ன பலன்களை பெறலாம் என்று நாம் இன்ஷல்லா அடுத்த அமர்வில் நாம் பார்க்கலாம் இது சுருக்கமாக அதான் எப்பொழுது கடமையாக்கப்பட்டது இது எப்படி அல்லாஹு தாலாவால் இந்த விஷயங்கள் மக்களுக்கு மக்களிடம் வரும் தெரியப்படுத்தப்பட்டது என்ற விஷயங்களை நாம் பார்த்தோம் இன்ஷா அல்லா இதனுடைய ஹதீஸ் இந்த ஹதீஸு அப்துல்லா பின் ஜெயத் அப்துல்லா பின் ஜெயத் பின் அப்து ரப்பியுடைய ஹதீஸ்ல இருந்து பெறக்கூடிய பாடங்களை இன்ஷா இன்ஷால்லா பார்க்கலாம் இனித்துக்குரியலி நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கண சிற்று கவனித்தோம் என்றால் ஒவ்வொரு சிறப்பான ஒரு விஷயத்திற்கு ஒரு சஹாபி பிரபலமானவர்களாக இருக்கின்றார் ஒதுவை பற்றி நாம் பார்த்தோம் என்றாலே யார் நாம் படிச்சிருக்கோம் ஒது நபிசல்லா அலி இஸ்லாமுடைய ஒதுவை சிறப்பான முறையில் வர்ணித்த சிறப்பான முறையில் கூறிய சஹாபி யாரு சொல்லலாமா உஸ்மான் எப்பவுமே அதே போல இந்த அதானுடைய ஹதீசை அறிவிக்கக்கூடியவர் அப்துல்லா பின் பின் ஜெயித் அப்துல்லா பின் ஜெயத் என்று நாம் மனப்பாடல் செய்தாலே போதுமா ஆக இப்படி நாம ஒவ்வொரு நேரத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு சஹாபி வந்து அந்த தன்மையோ அல்லது அந்த சட்டங்களை குறிப்பாக சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் அதே போல தொழுகையுடைய முழுமையாக வர்ணிக்கும் பொழுது அமை நஹா அவர்கள் முழுமையாக நபி நபிசல்லுடைய தொழுகையை வர்ணிக்கின்றார்கள் அவருடைய எப்படி நபி நபிசல்தேஸ்வரன் தொழுகிறார்கள் என்ற விஷயங்களை இன்ஷால சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் இதை அதானுடைய இந்த கண்ணியத்தை நாம் உணர்ந்து இந்த வார்த்தை சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இதை நாம் அர்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் இந்த அதான் கொடுக்கக்கூடிய எந்த தொழுகைக்காக கொடுக்கப்படுகின்ற அந்த தொழுகைக்காக விரைந்து வருவதற்காக நமக்கு தோசிக்கையும் பாக்கியத்தையும் கொடுத்தல்வானாக ஆமீன்